நாய்கள் ஒவ்வொரு வீட்லயும் இருக்குது, ஒவ்வொரு தெருவுலையும் இருக்குது, ஒவ்வொரு வீட்லயும் இருக்குது, ஒவ்வொரு தெருவிலும் இருக்குது.
ம்.
நீங்க என்னதான் இது பண்ணாலும் அந்த நாய்கள் இருக்கும். ஏன்னா அந்த காலபைரவர் எல்லா இடத்துலயும் பாதுகாக்க ஒவ்வொரு தெருவிலும் இருக்கும்போது அந்த இடம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா எந்த நெகட்டிவும் வராது. எந்த ஒரு நெகட்டிவ், ஒரு பாம்பு வருதா நாய் கத்தி கூப்பாடு போட்டு காமிச்சிரும்.
ம், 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 ம்.
ஒரு திருடன் வந்தா எல்லா நெகட்டிவ். அது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயம். கண்ணுக்கு தெரியாத ஒரு நெகட்டிவ கூட அந்த நாய் வந்து அப்சர்வ் பண்ணிரும். ஏதோ சும்மா இருக்கும், அந்த ஒரு இடத்த பார்த்து மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கத்திக்கிட்டு இருக்கும். அந்த உருவம் நம்மளுக்கு தெரியாது, ஆனா நாய்க்கு தெரியும்.
ம், ம்.
அப்போ அந்த இடத்துல உள்ள உருவத்தை விரட்டுறதுக்கும் அந்த நாய் வந்து ரொம்ப முயற்சி பண்ணும். எந்த இடத்தில் காலபைரவர் அதிகமாக வாசம் செய்கிறாரோ அங்க வந்து அன்னபூர்ணி வாசம் செய்வாள்.
ம், ம்.
காலபைரவர் கிட்ட அன்னபூர்ணி வாசம் செய்வார், அன்னபூர்ணி கிட்ட லட்சுமி தேவியா வாசம் செய்வார். இது எப்படி தெரியுமா? ரொம்ப ஈஸியானது. காலபைரவர் வந்து சாபத்தை நீக்குவதற்காக ஒவ்வொரு இடத்துல அன்னம் ஏந்திக்கிட்டு இருக்கிறார்.
ம்.
ஏந்திக்கிட்டு இருக்கும் போது எல்லா அவருடைய திருவோடு ஃபுல்லா அதுக்குள்ள ஒரு பிரம்மராட்சசன் வந்து உட்கார்ந்துருக்கான். அவன் வந்து அந்த அன்னத்தை ஃபுல்லா வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். போடுற அன்னத்தை ஃபுல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான் திருவோடுல. அந்த திருவோடு நிறைஞ்சாதான் அவருடைய காலபைரவர் சாபம் நீங்கும். அப்போ அந்த திருவோட நிறைய வைக்கணும். அவர் அந்த பிரம்மராட்சசன் தின்னுகிட்டே இருக்கான். ஒவ்வொரு இடமா போற பின்னால மகாலட்சுமி போய்கிட்டே இருக்கா. எப்ப அந்த திருவோடு நிரம்புறது, எப்ப நம்ம மகாலட்சுமி வந்து சிவன் கிட்ட போய் சேரணும். சிவன் குணோட சேர்ந்துட்டாருன்னா அந்த பைரவர் அம்சம் வந்து முடிஞ்சிரும். அதனால இவர் வந்து போறாரு, மகாலட்சுமி பின்னாலேயே போய்கிட்டு இருக்கா. போய்கிட்டு இருக்கும்போது கடைசியாக காசியில் உள்ள அன்னபூர்ணி கிட்ட போறாரு. அங்க போய் அன்னம் வாங்குறாரு. முதல் ஒரு இது ஒரு ஒரு அகப்பை போடுறா. ரெண்டாவது அகப்பை போடும்போது லட்சுமி வந்து பின்னால இருந்து, சிவனுடைய பின்னால இருந்து போடாத, அந்த திருவோட்டுல போடாத, அப்படி கீழே போடு, அந்த அன்னத்தை கீழே சிந்திரு அப்படிங்கிறார்.
ம், ம். ம்.
உடனே அவளும் அப்படி லட்சுமி சொல்றத கேட்டு அன்னபூர்ணி கீழே போட்டுருதா.
ம்.
போட்டோன்னே அந்த பிரம்மராட்சசன் அந்த அன்னம் வந்து கீழே தவறி விழுந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த அன்னத்தை எடுக்கிறதுக்காக கீழே குதிச்சிருவான். அந்த தலை வந்து கீழே விழுந்துரும். தலை கீழே ஒண்ணு காலை வச்சு காலபைரவர் நசுக்கிடுவார்.
ம்.
அடுத்தால உள்ள ஆஹ் மூணாவது அன்னம் போடும்போது அந்த திருவோடை ஃபுல்லா நிறைஞ்சிரும். திருவோடுன லட்சுமி ஃபுல்லா சேர்ந்துருவா, அன்னபூர்ணி சாபம் நீக்கிட்டா அப்படிங்கிற.
ம்.
அப்போ அன்ன காலபைரவர் இருக்கிற இடத்தில் யார் இருப்பான்னா அன்னபூர்ணி இருப்பா, மகாலட்சுமி இருப்பா.
ம். ம்.
காலபைரவர் யார் அம்சம்னா நம்மளுடைய நாய் தான்.
ம்.
அப்போ நாய்கள் இருக்கிற இடத்தில் அன்னபூர்ணி பண வற்றாம உணவு வற்றாத தன்மை கொடுத்து கொண்டே இருப்பாள் அப்படிங்கிறது அர்த்தம்.
ம்.
அதே போல் பாத்தீங்கன்னா அந்த உணவு வற்றாத தன்மை திடீர் அதிர்ஷ்டம் அந்த வீட்டுக்கு உருவாகும். அந்த லட்சுமி தாயார் வந்து திடீர்னு வந்து அந்த வீட்டுக்கு வந்து செழிப்பை கொடுத்துட்டு போயிடுவா.
ம், ம். ம்.
அப்படியே டல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அந்த காலபைரவர் வந்து முழு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அப்படியே மறைவாரு அப்படின்னு.